குழம்பு தூளுக்கு வந்துட்டு மிளகா, மல்லி எல்லா ஐட்டமும் வந்துட்டு காய வச்சிட்டோம். அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் காஞ்சாலே போதும், அந்தளவுக்கு வெயில் அடிக்குது. நின்று காய வைக்கவே முடியலை, அப்படி இருக்குது. நல்லா காயட்டும். நம்ம இடையில வந்து வந்து நல்லா வந்துட்டு இந்த இது மாதிரி இப்படி பண்ணி விடணும். இப்படி பண்ணுறப்ப நல்லா ஈவனாக காயும். இது மாதிரி பண்ணி விட்டுக்குவோம். அடிக்கடி வந்து திருப்பி விட்டுக்கலாம். அப்படி இப்போ காயட்டும்.
கை போகாமல் மிளகாயை வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா ஒரு பக்கம் வந்து மிளகாய் வந்து நல்லா செவந்துடும். நல்லா செவரக்கூடாது. லேசாக சூடு கண்டாப்புல கை பொறுக்கிற அளவுக்கு தான் கொட்டிக்கணும். மஞ்சளை வந்து வதக்கிட்டோம்னா சரியாக அரைப்படாது, தூள் வந்து கொர கொரன்னு இருக்கும் மஞ்சள் தூள். அதனால வந்து நாங்கள் வந்து எல்லா பொருளுமே வந்து வறுத்து எடுத்துக்கிட்டோம். மஞ்சளை மட்டும் வந்து வறுக்கலை, சும்மா தான் போட்டு அரைக்க போகிறோம்.
மசாலாலாம் போயிட்டு மில்லில் அரைச்சிட்டு வந்து இப்போ வந்து நான், அக்கா, மாமி எல்லாருமே சேர்ந்து பேக் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு நாங்கள் 1/2 கிலோ பாக்கெட்டாக போட்டுட்ருக்கோம். அக்காலாம் எடுத்து கொடுக்குறாங்க. அக்கா மாமியெல்லாம் மசாலா அள்ளி கொடுக்குறாங்க. அக்கா வந்துட்டு கரெக்டாக வந்துட்டு 500 கிராம் வந்துட்டு வெயிட் போட்டு எடுத்து வச்சுட்டு இருக்காங்க.
500 கிராம்.
வந்து ஓரத்துக்கு இந்த ஓரத்துக்கு கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வைக்க, தள்ளி வைக்க சித்தப்பா.